அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. தமிழ்நாடு ஹிந்தி படித்தால் வேலை என்பவர்கள் இனியாவது திருந்தட்டும், முதல்வர் ஸ்டாலின். மும்பையில் இந்தி திணிப்புக்கு எதிரான வெற்றி பேரணியை சுட்டிக்காட்டிய முதல்வர் மு க ஸ்டாலின், ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்பவர்கள் இனியாவது திருந்தட்டும் என்று கூறியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், இந்தி திணிப்பை முறியடிக்க திமுகவும் தமிழ்நாட்டு மக்களும் தலைமுறை தலைமுறையாக நடத்தி வரும் மொழி உரிமைப்போர் மாநில எல்லைகளை கடந்து இப்போது மராட்டியத்தில் போராட்ட சூறாவளியாக சுழன்றடித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக இந்தியை கற்பித்தால்தான் நிதியை ஒதுக்குவோம் என்று சட்டத்துக்கு புறம்பாகவும் அராஜகமாகவும் நடந்து கொள்ளும் பாஜக தங்கள் ஆட்சி செய்யும் மகாராஷ்டிரத்தில் மக்கள் எழுச்சிக்கு அஞ்சி இரண்டாவது இரண்டாம் முறையாக பின்வாங்கி இருக்கிறார்கள். இந்தி திணிப்புக்கு எதிராக சகோதரர் உத்தவ் தாக்கரே தலைமையில் இன்று மும்பையில் நடந்த வெற்றி கொண்டாட்ட பேரணியில் எழுச்சியும் உரை வீச்சும் மிகுந்த உற்சாகம் தருகிறது. உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் கற்பிக்கப்படும் மூன்றாம் மொழி என்ன என்றும் இந்தி பேசும் மாநிலங்கள் பின்தங்கியிருக்கின்றன. ஹிந்தி பேசாத முன்னேறிய மாநிலங்களின் மக்கள் மீது ஏன் இந்தியை திணிக்கிறீர்கள் என்றும் ராஜ் தாக்கரே எழுப்பிய கேள்விகளுக்கு இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் வளர்ப்பதையே முழுநேர முன்னுரிமையாக வைத்திருக்கின்ற பாஜக அரசிடம் எந்த பதிலும் இருக்காது என்பதை நன்றாக அறிவேன். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி சம்ஸ்கிருதத்தை திணிக்கும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ஒருங்கிணைந்த கல்வி திட்ட சமக்ர சிக்ஷா அபியான் நிதி ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை விடுவிப்போம் என்று தமிழ்நாட்டை பழிவாங்கும் போக்கை பாஜக அரசு மாற்றிக்கொள்ளுமா? தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளின் கல்விக்காக சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டிய நிதியை உடனே விடுவிக்குமா? இந்தி ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ்நாட்டு இந்தி ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் நடத்தி வரும் போராட்டம் உணர்வு மயமானது மட்டுமல்ல, அறிவுபூர்வமானது.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।